இப்படி ஒரு நல்ல மனுஷனை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டு இப்போ கோடிக்கணக்கான பேர் அவரை சூழ்ந்து நிற்கிறீங்க. கொஞ்சமாவது நல்லா இருக்கா நமக்கு? ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க, உங்கள் வாழ்க்கை தரத்தையே மாற்றி காட்டுறேன்னு அவர் சொன்னார் நம்மகிட்ட. கொஞ்சமாவது இடம் கொடுத்தோமா? இல்லை. ஆனால் இன்றைக்கி அவரை பார்க்குறதுக்கு கோடிக்கணக்கான பேர். ஆனால் அவர் நம்மளை பார்க்க விரும்பலை. ஏன்னா நீங்கள் பண்ண துரோகம், தமிழ்நாட்டு மக்கள் பண்ண துரோகம் அது. கண்டிப்பாக இந்த சாபம் என்றைக்குமே அழியாது. அதான் நமக்கு விதி விதிக்கப்பட்டது அதுதான். நல்லவங்களை தோற்கடிக்க தான் நமக்கு வேலையாக போச்சு. ஏன்னா எல்லாரும் காசு தானே. என்ன என் தலைவன்கிட்ட காசு கிடையாது, காசு கொடுத்து செய்ய மாட்டேன் சொன்னார். அனுபவிங்க, இனிமேல் தான் அனுபவிக்கணும். ஒரே ஒரு சான்ஸ், ஒரே ஒரு சான்ஸுன்னு கேட்ட என் தலைவன் கொடுத்துருந்தா இன்றைக்கி அவர் நல்லா இருந்திருப்பார், அவர் மன வலிமையோடு இருந்திருப்பார். நீங்கள் செஞ்ச துரோகத்தால் தான் அவர் மன வலிமையை இழந்து இந்த நிலைமைக்கு ஆளானார். அது வரைக்கும் சிங்கம் போல தான் நல்லா ராஜா மாதிரி தான் இருந்தார் ஆள். யாரோ ஒரு ஆள், ஒரே ஒரு ஆள் அவரை பற்றி குறை சொல்ல யாராவது இருக்காங்களா நம்மகிட்ட? சொல்லுங்கள். நெகட்டிவாக பேசுறதுக்கு யாராவது ஒரு ஆள் இருக்காங்களா? பிடிக்காதவங்களே இருந்தாலும் விஜயகாந்த் சார் நல்லவர் தான் அப்படின்னு தான் சொல்லிட்டு போகிறவங்க இருக்காங்க. எவ்வளோ பேர் கேட்டேன். இனிமேல் தான் நம்ம மக்கள் திருந்தணும். திருந்தினா அவங்கவுங்க வாழ்க்கைக்கு நல்லது. நீங்கள் என்ன தான் துரோகம் செஞ்சாலும் நம்ம கேப்டனுடைய ஆத்மா நம்ம கூட தான் சுற்றிட்டு இருக்கோம். நமக்கு நல்லது செய்ய தான் நினச்சிட்டு இருக்கோம். அதனால் இனிமேல் தான் நம்ம கொஞ்சம் சுயமாக சிந்திச்சு ஒரு வேலையை, ஒருத்தர் நல்ல க எலெக்ஷனை, நல்ல எலெக்ஷனாக நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்கணும். Bye bye.